வணக்கம் Tamil உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என் குரல் என் கதை என்ற மகுட வாசகத்துடன் ஆரம்பமாகி பட்டையை கிளப்பிக் கொண்டிருக்கிறது விஜய் டிவியின் supersingerjunior10.
என் பேர் பிரியங்கா. என் ஊர் யாழ்ப்பாணம்.
இந்த நிகழ்ச்சியில் ஈழத்தமிழர்களை மகிழ்ச்சிப்படுத்த களம் புகுந்திருக்கிறார் யாழ்ப்பாணத்தை சிறுமி குட்டி பிரியங்கா. வீடியோவை தொடர்ந்து பார்ப்பதற்கு முன் எமது சேனலுக்கு இப்போதான் முதன் முதலாய் வந்திருக்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டிவிடுங்க. அப்போதான் நாங்கள் போடுகின்ற வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். வாருங்கள், வீடியோவுக்குள் போகலாம். ஜீ Tamil இல் கில்மிஷா என்றால் விஜய் டிவியில் குட்டி பிரியங்கா. ஷபாஷ், சரியான போட்டிதான். விஜய் டிவியின் ஜூனியர் சூப்பர் சிங்கர் 10 வெகு விமரிசையாக ஆரம்பமாகி இன்ட்ரடக்ஷன் ரவுண்ட் முடிவுற்று முதல் நேரடி போட்டி ஆரம்பமாகியுள்ள நிலையில் யாழ்ப்பாணத்து குட்டி பிரியங்காவை பலத்த சிரிப்போடும் கைதட்டலோடும் அழைக்கிறார் பெரிய பிரியங்கா. குட்டி பிரியங்கா வந்தவுடன் பெரிய பிரியங்கா இப்படி சொல்கிறார், பிரியங்கா என்றாலே பெரிய மாஸ்தான் என்று. உடனே தட்டி கொடுத்து உற்சாகப்படுத்துகிறார். பின்னர் நடுவர்களின் ஆசியோடு பாடுகிறார் குட்டி பிரியங்கா. பாடி முடித்தவுடன் என்ன அவசரமோ தெரியவில்லை, நடுவர்களான மனோ, சித்ராம்மா, இசையமைப்பாளர் இமான் ஆகியோர் உடனே எழுந்து கோல்டன் ஷவர் பட்டனை அழுத்த பிரியங்கா மேலே தங்கமழை பொழிகிறது. பெரிய பிரியங்கா சும்மா இருப்பாரா என்ன? பாடிய முதல் பாட்டிலேயே கோல்டன் ஷவர் வாங்கிட்டீங்க என்று குட்டி பிரியங்காவை பார்த்து புகழ்ந்து தள்ள எல்லோரும் கைதட்டி உற்சாகப்படுத்துகிறார்கள். உடனே சின்ன குயில் சித்ரா எங்களது ஈழக்குயில் பிரியங்காவை பாராட்டினார். எனக்கு பிடித்த பாடலை அழகாக பாடியுள்ளீர்கள். உங்களது பாடலை முதன் முதல் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. எங்களுக்கு நன்றாக பாடும் குழந்தைகளை பார்த்தால் அவ்வளவு சந்தோஷம். பிரியங்கா, நீங்கள் சிறப்பாக பாடினீங்கள், காட் பிளஸ் you என்று பிளேன் கிஸ் கொடுத்து ஆசீர்வதித்து பாராட்டினார். அடுத்து இமான் அவர்கள் கருத்து சொல்லும்போது, உங்களை பாவாடை சட்டையுடன் பார்க்கும்போது அழகாக இருக்கிறது. நீங்கள் பாடிய பாட்டு இதைவிட அழகு. உங்கள் ஊரும் அவ்வளவு பேரழகு. நீங்கள் பேசும் தமிழும் அவ்வளவு அழகு என்றார். அடுத்து மனு அவர்கள் கருத்து சொல்லும்போது, welcome to junior super singer 10 Priyanka என விழித்து பின்னர் கருத்துரைக்கும் போது, இந்த அளவுக்கு இந்த பாடலை ப்ரெசன்ட் பண்ணினதுக்கு எனது பாராட்டுக்கள். நீங்கள் சிறப்பான பாடகி. இந்த மேடையை நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் ஊருக்கும் மண்ணுக்கும் பெயர் வாங்கி கொடுங்கள். காட் பிளஸ் you என்று வாழ்த்தினார். பின்னர் பிரியங்காவின் கதை ஒளிபரப்பப்பட்டது. அதன் பிறகு ஏனைய குழந்தை போட்டியாளர்கள் மேடைக்கு ஓடி வந்து குட்டி பிரியங்காவை கட்டிப்பிடித்து தங்களுடன் ஒருவராக சேர்த்து கொண்டனர். அன்பு உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறோம். பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டிவிடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை அன்புடன் விடைபெறுவது உங்கள் Suthesaveli.